வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் கடந்த பதினொன்றாம் தேதி வைகாசி பிரமோற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி தினமும் வரதராஜ பெருமாள் தங்கச் சப்பரம், சேஷ வாகனம், யானை, கருட வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஏழாம் நாள் உற்சவத்தின் சிகர நிகழ்ச்சியாக தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் வரதராஜ பெருமாள் ராஜ அலங்காரத்தில் பூதேவி ஸ்ரீதேவியுடன் எழுந்தருளினார். எழுபத்தி மூன்று அடி உயரம் மற்றும் ஏழு நிலை கொண்ட சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட தேரை பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி பரவசத்துடன் வடம் பிடித்து இழுத்தனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூரில் பிரசித்தி பெற்ற திரௌபதியம்மன் கோயில் உள்ளது. பழமையான இக்கோயிலின் திருவிழா கடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழாவையொட்டி தினமும் சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகள் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. வசிஷ்ட நதிக்கரையோரம் அமைக்கப்பட்ட அக்னி குண்டத்தில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர்.
ஆம்புலன்ஸ் சைரன் போட்டு வாங்க சார். ஆம்புலன்ஸ் சைரன் போட்டு வாங்க. பாருங்க, பாருங்க, சாயுது. குழந்தைங்க எல்லாம் வச்சிருக்கிறீங்க, பார்த்து பாதுகாப்பா இருங்க. பாய்.